அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமாக இருக்க போகிறது. ஒரு நிறைவான வெற்றி உண்டுங்க. மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய மகன மகிழ்ச்சி அதிகமாக உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் முக்கியமாக எடுத்துக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் ரொம்ப படுத்த மாட்டாங்க, யாருடைய விஷயத்தையும் அனாவசியமாக தலையிட மாட்டாங்க, மனசுல பட்டதை ஓப்பனாக பேசிடுவாங்க. இதுதான் கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தை மாதம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகிறது. என்னென்னா, பன்னெண்டாம் வீடு வலுவடைய போகிறது. எல்லாருமே பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம். ஆல்ரெடி விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து பல சோதனைகளை கொடுத்துருப்பார். சீட்டுக்கிட்டு சரிகிற மாதிரி வாழ்க்கை சரிஞ்சிருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. முக்கியமாக அவங்களோட பேச்சில் பல மாற்றங்கள் தோணியிருக்கும், பல எண்ணங்கள் உங்களுக்கு மன கஷ்டங்களும் சஞ்சலங்களும் ஏன் மன அழுத்தமுமே உருவாயிருக்கும்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்கள் தள்ளினது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாடு. உங்களால் ஒவ்வொரு நாளுமே ஒரு யுகம் மாதிரி போயிருக்கும். அப்பேற்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் தொடக்கமே தை மாதம் சற்று பாசிட்டிவாக இருக்க போகுதுன்னு தான் சொல்ல போகிறேன். அதாவது எழுபது முப்பது, எழுபது சதவீதம் பாசிட்டிவாக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய முதல் வீடு லக்னத்தையே சனி பகவான் இருக்கார், ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார், எட்டாவது வீடு தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீடுங்கிற விரயஸ்தானத்தில் மூணு கிரகம் இருக்குது. எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்னு ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும், சதய நட்சத்திரமும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதியே சனி பகவான் தான். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்பராசி சம்மந்தமாக நான் ரெண்டு மூணு ஸ்பெஷலான வீடியோ போட்டிருக்கேன். முக்கியமாக நட்சத்திர வீடியோ அப்படிங்கிறது பதிவிட்டுட்டு வந்துட்டுருக்கேன், அதையும் பாருங்கள். என்னோட சேனலில் முக்கியமாக சில தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துட்டே இருக்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை நீங்கள் சந்தித்து இருந்தாலும் சாதனைகளுக்கான நேரத்தை தேடிட்டு இருந்திருக்கீங்களே, அந்த சாதனைக்கான நேரம்தான் இந்த தை மாதம். மூன்று முக்கியமான விஷயங்கள் இந்த தை மாதத்தில் உண்டுங்க. ஒன்று தைப்பூசம், தை அமாவாசை, தை பொங்கல்.
இந்த தை பொங்கல் அப்படிங்கிறது முதல் நாளே ஸ்டார்ட் ஆகுது. இந்த முதல் நாளே சூரிய பகவான் என்ன செஞ்சிடறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்துடுறாரு. மகரத்துக்கு சூரியன் வந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். மறைஞ்ச சூரியன் நிறைஞ்ச வாழ்க்கையை தருவார் அப்படிங்கிறது ஒரு விதி. என்ன மாதிரியான வாழ்க்கையை தருவார் அப்படின்னா, நீங்கள் ஒரு அரசியலில் இருக்கீங்கன்னா, இல்லை போலீஸ் துறையில் இருக்கீங்க, இராணுவத்தில் இருக்கீங்க, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு மாற்றம் வேணும், உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் வேணுங்கிற எதிர்பார்ப்பு உங்கள் மனசில் இருக்கும்ல. நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு மாற்றம் இருக்கும், நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு யோகம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய இருக்கும்ல. இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடப்பது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நடக்கும். தை பொங்கல் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, தேவர்கள் தூங்கி அவங்க எழுந்திருக்கிற காலம் தான் இந்த தை மாதம், உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் காலம்பரை ஏந்திரிச்சு விளக்கேத்தினா உங்களுக்கு வாழ்க்கையில வளம் ஏற்படும். நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக வேணா இருந்துட்டு பாருங்க, ஒரு திங்கட்கிழமை காலம்பரை எழுந்திரிச்சு விளக்கேற்றி பாருங்களேன், உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாக கிடைக்கும். நிறைய பிரச்சனை இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சி பாருங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதை விட முக்கியமாக ஒரு விஷயம், மன கஷ்டத்தெல்லாம் தாண்டி சார் பண கஷ்டம், ஐம்பது ரூபா என்ன சார் அஞ்சு ரூபாய்க்கே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடை எவ்வளோக்கு எவ்வளோ மு முக்கியமாக சுத்தமாக வச்சுக்க முடியுமோ சுத்தமாக வச்சுக்கிட்டு ஒரு துர்நாற்றம் இல்லாமல் நல்லா சாம்பிராணி போட்டு நல்லா வீடு வச்சு பாருங்களேன். அஷ்டலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக தை மாதம் ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களுடைய வீட்லையும் வரணும்னு சொல்லிட்டு இறைவனை நான் சேர்த்து பிரார்த்திக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக கிரியேட் ஆகிடும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மெயினாக இந்த தை மாதம் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, இதில் நீங்கள் என்ன செய்யணும், இறையருளை உள்ளே சேர்க்கணும். எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு கும்பராசினியர்களும் இந்த தை முதல் நாளே செஞ்சிடணும். தை முதல் நாள் முடிந்த வரைக்கும் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னா, ஏன்னா வளர்பிறை சந்திரன் உங்களோட ராசியும் வளர்பிறையில தான் இருக்குது. ஸோ அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் வளர்பிறை சந்திரனில் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா உங்களை சுற்றி நிறைய வெறுப்பானவங்க நிறைய பேர் இருக்கலாம், ஒரு சாபம் இடலாம், உங்களை பார்த்து பொறாமை இடலாம், உங்களை சுற்றி நெகட்டிவிட்டியாகவே பேசிகிட்டு இருக்கலாம். இது எல்லாம் மாறணும்ல.
இந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக மாறணும்ல, ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணணும்ல, அதுதாங்க இப்போ நடக்கும். இந்த பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகிறது இல்லாமல் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் உருவாக வேண்டும். நம்மளுக்கு தன்னம்பிக்கை மட்டும் உருவாயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய சோம்பேறித்தனமாக இருக்கட்டும், நம்மளுடைய அவதூறு சொல்களாக இருக்கட்டும், ஏன் நம்மளை அசிங்கப்படுத்தினதாக இருக்கட்டும், என் நம்மளை பற்றி பொருளை கிளப்பி விட்றாங்க அப்படின்னாலும் வதந்தி ஏற்படுத்துகிறாங்கனாலும் கவலைப்பட தேவையில்லை. நம்ம வாழ்ந்துக்கிட்டு நல்லபடியாக போகிறதுக்கு இந்த ஒரு நாளை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கிறது, நமக்கு வந்து குலதெய்வ சாபம் இருக்கிறது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வரக்கூடிய தை அமாவாசையை ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சாபங்கள் நீங்கிவிடும். அடுத்தது தைப்பூசம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தைப்பூசத்தை ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களும் ரொம்ப மனதார நினைத்து முருகப்பெருமானை வழிபடும் போது உங்கள் தொழில் சிறக்கும், பொருளாதாரம் நல்ல ஏற்றம் கிடைக்கும், படிப்பு நல்லா கிடைக்கும். அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் நிறைவான சம்பளம் கிடைக்கும், கை நிறைய சம்பளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் தைப்பூசம் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் கொடுக்கும். ஏன்னா மூன்று விஷயங்கள்: செவ்வாய் பகவான் மகரத்தில் பயிற்சியாகிறார், சூரிய பகவான் மகரத்துக்கு வந்துடுறாரு, புதன் பகவான் மகரத்துக்கு வந்துடுறாரு. மூன்று கிரகங்கள் மகரத்தில் இருக்கிறது. மகரம்ங்கிறது உங்களுக்கு பன்னெண்டாம் வீடு, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம். ஆனால் காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது வீடு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விரயங்கள் சுப விரயங்களாக கூட ஆகலாம். இந்த மாதம் நீங்கள் ஒரு திருமணம் பண்ணலாம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் கட்டாயமாக நடத்தலாம். அதில் நெகட்டிவிட்டி வராது. என்னன்னா எக்ஸ்ட்ரா செலவுகள் வரலாம். நீங்கள் இப்போ ஒரு பொருள் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வெளில வருவீங்க. அதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பர்சனை பார்க்கணும், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாக தான் செய்யும். இதை மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு எது நடந்தாலுமே அது சுபமாக தான் இந்த மாதம் முடியும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல டெவலப்மெண்ட், நல்ல ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது உண்டு. வீண் விரயங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு இந்த மாதத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குருபலன் நன்றாக இருக்கிறது. ஏன்னா குரு மூணில் இருக்காரு, குருபலன் நல்லா இருக்கு, அதை பற்றி கவலைப்படாதீங்க. வீட்டில் விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு குழப்பத்துக்கும் முடிவு உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உள்ளே வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இரு நம்பிக்கை எவ்வளோக்குள்ளோ வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ளோ உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, சொன்ன சொல்ல காப்பாற்றலாங்க. நினச்சது நடக்கும். நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். நம்ம சொல்கிற விஷயத்தை காப்பாற்ற முடியலேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறையா மாற்று கருத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, கட்டாயமாக இந்த மாதம் ஏற்படும். மெயினாக சுக்கிர பகவான் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வரார். அதாவது அந்த லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரார். ஸோ லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான டேர்மாக இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படுத்தும். நினச்சதை தாண்டி பண வரவு தாராளமாக இருக்கும். அதனால தான் பண வரவு தாராளமாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறேன். ஸோ எதையுமே யோசித்து பொறுமையாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் இந்த மாதம் உண்டுங்க. முக்கியமாக நீங்கள் யாரை பற்றியும் ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் உதவி செய்யலை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முப்பது நாளும் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில நாட்கள் ஏற்ற இறக்கங்கள் இருக்கதாங்க செய்யும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களையும் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் இறை அருளுடன் நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.